இசையமைப்பாளர் இளையராஜாவின் இசை நிகழ்ச்சி கோவையின் தென்கோடியில் உள்ள கோவைபுதூரில் நடந்தது. சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட ரசிகர் ரசிகைகள் ராஜாவின் இசையில் நனைந்து மகிழ்ந்தனர். என்றாலும் அதில் பல்வேறு சர்ச்சைகளும் தற்போது உருண்டு கொண்டிருக்கிறது. முக்கியமாக இப்படி ஒரு யானை காட்டிற்குள் இளையராஜா கச்சேரி தேவையானதுதானா என்ற கேள்விகளை பலரும் எழுப்பிக் கொண்டுள்ளனர். பொதுவாக ராஜாவின் இசை என்றால் அவரின் ரசிகர்களிடம் குதூகலமும் அது குறித்த எதிர்பார்ப்பும் நிறைய இருக்கும். இசை நிகழ்ச்சி முடிந்த பின்பும் அந்நிகழ்ச்சி குறித்து மகிழ்வுடன் அசைபோட்ட வண்ணம் இருப்பர். ஆனால் கோவைபுதூரில் நடந்த நிகழ்ச்சியிலோ முற்றிலும் மாறாக வேறொரு விஷயத்தை அசை போடுகின்றனர் அவர்தம் ரசிகர்கள் மட்டுமல்ல, அங்கு வந்து சென்ற பொதுநோக்கர்களும். கோவைபுதூரில் இப்போது நடந்த இளையராஜா இசை நிகழ்ச்சிக்கு முன்பு எப்போதெல்லாம் நடந்த இசை நிகழ்ச்சிகளை விட கூடுதல் எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம், அவர் சிம்போனி இசை நிகழ்ச்சி நடத்தின பின்பு நடக்கும் முதல் நிகழ்ச்சி இது என்பதாகும். தவிர பல்வேறு அரசியல் சர்ச்சைகளுக்கு ஆட்பட்ட பிறகு அவர் கோவையில் நடத்தும் முதல் நிகழ்ச்சி. எனவே இந்நிகழ்ச்சி நகருக்கு ரொம்ப வெளியே, சுருக்கமாக சொன்னால் மேற்கு தொடர்ச்சி மலையின் யானைகள் நடமாடும் பாங்காட்டுக்குள் நடந்தாலும் மாலை 4 மணி முதலே ரசிகர்கள் குவிய ஆரம்பித்து விட்டனர். கோவைப்புதூரில் G square சமீபத்தில் 700 ஏக்கருக்கு மேற்பட்ட பரப்பில் பல்லாயிரக்கணக்கான மனைகளை பிரித்து ஒரு மிகப்பெரிய மாதிரி நகரம் உருவாக்கி வருகிறது. அதன் பிரம்மாண்டமான வெட்டவெளியில் இரவை பகலாக்கும் பல்லாயிரக்கணக்கான ஒளி உமிழும் விளக்கொளியில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள். இதற்காக இங்கே வந்த கார்கள் மட்டும் 10,000க்கு மேல் தேரும்.
அதைவிட கூடுதலாக டூ வீலர்கள். நகருக்கு வெளியே, அதுவும் காட்டுக்குள் நடக்கும் ஒரு நிகழ்ச்சிக்கு இத்தனை பேர் திரண்டது கோவையில் இதுவே முதன்முறை. சுருங்க சொன்னால் இதற்கு நேர் வடமேற்கே 10 கிலோமீட்டர் தூரத்தில் ஈசா யோகா மையத்தில் ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் இத்தனை ஆயிரம் ஒளியுமிழும் விளக்குகள் போட்டு பிரம்மாண்ட நிகழ்ச்சிகள் நடத்தும். அதுவும் அவர்கள் ஆதியோகி சிலை நிறுவின பின்பு அந்நிகழ்ச்சி உச்சகட்டம் அடைந்து விட்டது. பல லட்சம் பேர் அங்கே வருடந்தோறும் கூடி களியாட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். ஏறத்தாழ ஜி ஸ்கொயரில் நடந்த இந்நிகழ்ச்சியும் அதை நினைவூட்டி விட்டது. இரவு 7:20 மணிக்கு ஸ்டேஜ் ஏறினார் இளையராஜா. வழக்கம்போல் ஜனனி ஜெகம் நீ பாடல் ஒலித்தது. ராஜாவுடன் 20க்கும் மேற்பட்ட பாடகர்கள் பல்வேறு பழைய பாடல்களை பாடினர். இவர்களில் கங்கை அமரன், யுகேந்திரன், ஹரிசரண் முக்கியமானவர்கள். இரண்டாவது பாடலாக ராஜா ராஜாதி ராஜனங்கள் ராஜா என இளையராஜாவை வாழ்த்தி பாடுவது போல அந்த பாடல் அமைந்தது. அக்னி நட்சத்திர பாடல்தான் என்றாலும் அது இளையராஜாவை வாழ்த்தி பாடுவது போலவே அமைந்தது. பிறகு அன்னைக்கிளி பாடல் உள்பட பல பாடல்கள் பாடப்பெற்றாலும் அதன் ஒரிஜினாலிட்டி அதில் கிடைக்கவில்லை. குறிப்பாக பெண் பாடகர்கள் ரொம்பவும் உள்தொண்டையில் பாடலை பாடியதாகவே தெரிந்தது. அதை அவ்வப்போது ராஜாவே சுட்டிக்காட்டி வரிக்கு வரி தவறுகளை எடுத்து பாடி அந்த தவறுகளை சரி செய்து காட்டினார். அவர் பாடும்போது கூட ராகம் சரியாக தொனித்தாலும் வயது முதிர்வு காரணமாக பழைய கம்பீரம் அவர் குரலில் இல்லை. பக்கத்தில் இருந்த ரசிகர் ரசிகைகள் சிலர் ராஜாவால் பாடவே முடியல என்று சிலாகிப்பதையும் காண முடிந்தது. என்னதான் புது புது பாடகர்கள் வந்தாலும் அதில் பலர் சூப்பர் சிங்கரில் பாடி தேர்வு பெற்றவர்களாக இருந்தாலும் SPB, P Susheela, Chithra, LR Eswari வாய்ஸை இங்கே ஈடு செய்ய இயலவில்லை. எனவே ராஜாவின் இசை நிகழ்ச்சியில் எப்போதும் இருக்கும் துள்ளல், குதியாட்டம், நடனம் ரசிகர்களிடம் துளிகூட காண முடியவில்லை. நிகழ்ச்சியில் முக்கியமாக ஆடியன்ஸ் முன்பு VVIP வரிசையில் கவனிக்கப்பட்டவர் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை. தொடர்ந்து டிவி ஸ்கிரீனில் காட்டப்பட்டு கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் அண்ணாமலையே மேடை ஏறி இளையராஜாவுக்கு சால்வை அணிவித்து காலில் விழுந்து ஆசி பெற்று ஒரு நிமிடம் ராஜாவை வரவேற்று வாழ்த்தி பேசினார்.
நல்லா பேசுகிறார் ஐயா. போட்டிருக்கக்கூடிய இசையை தொடர்ந்து அப்படியே முதல்ல இருந்து நம்ம கேட்டோம்னா 17 ஆண்டுகள், 17 இயர்ஸ். இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள் இதுவரைக்கும் கம்போஸ் பண்ணிருக்கக்கூடிய எல்லா இசையும் தொடர்ச்சியாக கேட்டோம்னா 17 ஆண்டுகள்.
49 ஆண்டுகள் இசைத்துறையில 1500 படங்கள், 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடல். நம்முடைய சந்தோஷமான நேரத்துல, துக்கத்துல, தூக்கத்துல, எல்லோர் நேரத்திலும் நம்மோடு இருக்கக்கூடிய இசைஞானி ஐயா அவர்கள் கோவை மாநகரத்துக்கு எல்லோரும்
சந்தோஷம், துக்கம் என எந்த நேரத்திலும் இசைஞானி இளையராஜா அவர்களின் இசை நம்முடன் இருந்துள்ளது. பாரத பிரதமர் மோடிஜி முதல் முன்னாள் தமிழக முதல்வர்கள் கலைஞர் மு. கருணாநிதி, இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் வரை அனைவரின் உள்ளத்தையும் கொள்ளை கொண்டு ததும்பும் அற்புத மனிதராக ராஜா இருந்துள்ளார். சிம்போனி இசையை லண்டனில் இசைத்து சாதனை புரிந்த பிறகு முதல் இசை நிகழ்ச்சியாக இங்கே அவர் நிகழ்த்துவது நம் கோவைக்கே கிடைத்த பெருமை என்றார் அவர். நிகழ்ச்சி நடக்கும்போது 8:30 மணி முதல் VVIP கேலரியில் உணவு வழங்கப்பட்டது. அதை வாங்க ஜனங்கள் முண்டியடிக்க கூட்டம் மொத்தமும் ராஜாவின் இசையிலிருந்து கவனம் பிசகிவிட்டது போல் தெரிந்தது. அதன் பிறகு 9 மணி வாக்கில் கூட்டம் பாதி களையவும் ஆரம்பித்து விட்டது. சரியான குளிர்காற்று, மழை வரும் போல் ஒரு சிம்டம்ஸ் இருந்ததனால என்னவோ தெரியவில்லை, 10 மணி வரை நிகழ்ச்சி நடந்தாலும் முக்கால்வாசி பேர் அதற்கு முன்பே கலைந்து சென்று விட்டனர். இது மாதிரி இளையராஜாவின் இசை கச்சேரிக்கு வந்தவர்கள் அதிகம் பேசிச் செல்வது அவர் இசை குறித்து தானாக இருக்கும். ஆனால் இங்கே வந்தவர்களோ அவர் இசையை பற்றி சிலாகித்ததை விட நிகழ்ச்சி நடந்த இடம் குறித்தே அதிகம் பேசிச் சென்றனர். நிகழ்ச்சி நடந்த இடம் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுக்கரை அருகே உள்ள ஐயாசாமி மலை அடிவாரம். இங்கேதான் சோழர் காலத்திய பயன்பாட்டில் இருந்த ராஜகேசரி பெருவழி காடறந்து இப்போது உள்ளது. இப்பகுதி முழுக்க முழுக்க தற்போது வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த வனத்தை ஒட்டித்தான் தற்போது கோவை மேற்கு புறவழிச்சாலை பிரம்மாண்ட அளவில் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த புறவழிச்சாலைக்கும் பழமையான ராஜகேசரி பெருவழிக்கும் இடைப்பட்ட மலைக்காட்டு பகுதியில் தான் ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் ரேக்கிண்டோ கம்பெனி பல ஆயிரம் வீடுகளை கட்டி விற்றுள்ளது. அதையெல்லாம் பெரும்பாலும் NRIக்கள் எனப்படும் வெளிநாடு வாழ் இந்தியர்களும் உள்ளூர் செல்வந்தர்களும் முன்னாள் IAS IPS அதிகாரிகளும் வாங்கி வசித்து வருகின்றனர். பெருவழிக்கு அப்பால் அமிர்தானந்தமாயி கல்வி நிலையங்கள் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பறந்து விரிந்து கிடக்கிறது. இந்த மலைப்பாங்கான ஏரியா கேரள எல்லையோரம் பாலக்காட்டு கணவாயின் துவக்கமாக இருப்பதால் ஜில்லென்ற குளிர்காற்று வீசி இப்பகுதியே கோவையின் சுவிட்சர்லாந்து என புகழப்படுகிறது. அப்படிப்பட்ட வன முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில் இப்போது G square 700 சொச்சம் ஏக்கரில் வீட்டு மனைகள், குடியிருப்புகளை நிறுவி வருகிறது. இத்தனைக்கும் இவை எல்லாமே யானைக்காடு. காட்டு யானை ஊருக்குள் வருது, ஆளுகளை கொள்ளுது கொள்ளுதுன்னு கூப்பாடு போடுறாங்க. இப்படி யானை நடமாடும் இடமெல்லாம், யானை வசிக்கிற இடமெல்லாம் மனுஷனுக்கு வந்து நிறைஞ்சா அதுக்கு என்னதான் செய்யும்? ஏற்கனவே ஈசா மையம், அதுக்கடுத்து அமிர்தா, அதுக்கப்புறம் ரேக்கிண்டோ, இப்போது இந்த G square. இவர்கள் எப்படித்தான் இந்த மாதிரி யானைக்காடுகளாக இருக்கிற இடங்களை கண்டுபிடிக்கிறாங்களோ, வாங்குகிறார்களோ? இதற்கு அவங்க தான் அப்படின்னா இந்த இளையராஜாவும் ஒத்துழைப்பு கொடுத்து இங்கே கொண்டு வந்து இசை நிகழ்ச்சி நடத்தலாமா என்பதுதான் அவர்களின் பேச்சாகவும் அங்கலாய்ப்பாகவும் இருந்தது.